அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் கேள்னுக்கு கிட்ட சிவஞானம் அண்ணா விட்ட வந்திருக்கின்றேன். இதற்கு முதல் வீடியோ வேப்பமரம் அவர்கள் வீட்டை மேல் முகடு முற்ற அளவுக்கே பெரிய அளவில் பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கின்றது. அந்த வீடியோவை போட்டிருப்பேன், அதை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இப்பொழுது கறிவேப்பிலை எல்லாருக்குமே, அதாவது தமிழர்கள் என்றாலே கறிவேப்பிலை மனம் இல்லாம சமைக்க அவர்களுக்கு விருப்பமே வராது. கறிவேப்பிலை என்றால் ஒரு தூண்டல், அது சாப்பாட்டுக்கு பிடித்த ஒரு பொருளாக எடுத்துக்கொண்டால் அது கறிவேப்பிலை வேணும் கட்டாயம். அப்படி என்ற இதுல இங்கே எல்லாருக்கும் அந்த வசதி கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும் அவர்கள் என்னென்று சொல்றது, ஊருக்கு சென்று வரும்போது ஏதோ ஒரு முறையில் இந்த கறிவேப்பிலை கண்டை கொண்டு வருகின்றார்கள். அந்த முறையில தான் சிவஞான அண்ணாவும் இங்க கொண்டு வந்திருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். இந்த கறிவேப்பிலை கண்டை நீங்கள் எவ்வளவு காலம் ஆயிட்டுது ஊர்ல இருந்து தான் கொண்டு வந்தீங்களா அண்ணா?
ஓ, ஊரில் இருந்தால் கொண்டு வந்தாங்க.
எவ்வளவு காலம் இந்த கண்டு?
சார்
அந்த சின்னன் வந்து இப்போ 2 வருஷம், இது வந்து ஒரு 5 வருஷம் இருக்கும்.
ரெண்டு.
5 வருஷம். அதாவது இந்த சாடிக்குள்ள நிக்கிறது 2 வருஷமா கொண்டு வந்திருக்கிறார். அது நிறைய கெட்டுகளா வச்சு கொஞ்சம் இதா நிற்கிறார். அதுவுமே நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே மண் சாடி இதற்கு கூடிய ஒத்தாசை கொடுத்திருக்குதுன்னு நினைக்கின்றேன். ஏனென்றால் விண்டருக்கு உள்ளுக்குள்ள வைக்கும் போது அதுக்கு உதவியாக இருக்கின்றது. மற்றது இந்த பெரிய கண்டு 5 வருடங்கள் என்று சொல்லுகின்றார். ஊர்ல என்று சொன்னால் உண்மையிலேயாக்கா ஆனா அந்த கண்டு கறிவேப்பிலை வந்துட்டா கூட வேர்ல தானே வர்றது, வேரோடி வேர்ல கண்டு வர்றது.
ம்
ம்.
அப்படியான இதுலதான் நீங்க கொண்டு வந்தீங்களா அல்லது காயில உருவாக்கப்பட்ட கண்டா?
இல்லை, கண்டா தான்.
கண்ணு
கண்டா வாங்கி கொண்டு வந்தீங்க. இந்த கண்டு நிறைய அன்பர்கள் கேட்டிருந்தார்கள், ஊர்ல இருந்து நீங்கள் கொண்டு வர்றேன்னு சொல்றீர்களே, எந்த முறையில நீங்க இந்த கண்டுகளை இங்க கொண்டு வந்து சேர்க்கிறீங்கள் அண்ணா, எப்படி கொண்டு வந்தீங்க?
இது அந்த சாதாரணமாக எங்கட அந்த உடுப்பு பேக்குகளில் தான் கொண்டு வரோம்.
இது உடுப்பு பேக்கு வச்சு அதில் கவர் கூடாது.
அதாவது ஹேண்ட் லக்கேஜில் கொண்டுறவே கூடாது, அறவே அவங்க விட மாட்டாங்க, லக்கேஜில் போட வேணும்.
லக்கேஜில்
அதுவும் உடுப்பு பேக்குகள் சேர்த்திருந்தோன்னு சொன்னா இதை எக்ஸ்ட்ராவா பேப்பரா பொருத்தினா இப்படி
பேப்பர்
பேப்பர்
சுத்தி
paper
தான், news paper.
news பேப்பரால சுத்திட்டு, அதாவது நீங்க அங்க இருந்து வலிக்கிறேன்னு சொன்னா ஒரு நாள்ல 2 நாள்ல இங்க வந்துருவீங்களா இருந்தால் நியூஸ் பேப்பர்ல சுத்தி போட்டு மண் இல்லாம அதை சுத்தி போட்டு வேற ஒரு பாவிச்ச உடுப்பாக இருந்தாலும் ஏதோ ஒரு துணியால இன்னொரு தரம் சுத்தி போட்டு நீங்க லக்கேஜில் கரியாயோ ஏதோ ஒரு இதுல மற்றது இல்லைன்னா நல்ல உடுப்பும் இருக்கும், அதுன்ற பச்சை தன்மை இங்கால பிடிச்சி பழுதாகாத மாதிரி அதை வச்சு நீங்கள் கொண்டு வரலாம்.
news paper மண் இல்லாமல்.
அதை விட இன்னொரு அண்ணா கேட்ட போது அவர் சொல்லியிருந்தார், இந்த கோலா போத்தில் அங்க இருக்கல்ல,
ஓ,
ம்
அப்ப கோலா போத்தில வாய் பக்கத்தை ஒரு பக்கத்தை கூட வெட்டு வேறாம், இன்னொரு கோலா போத்தில எடுத்து குறைய வெட்டு வேறாம். அப்ப அந்த கூட வெட்டின பக்கத்துக்குள்ள வேற வச்சுட்டு மற்ற அந்த அதை வச்சுட்டு கவர் பண்ணி அந்த வெட்டினதை மூடி போட்டு அந்த இதால நடுவ துணியை சுத்தி கட்டி போட்டு ஒரு கறியா வச்சால் இங்கால பழுதாகாது, மற்றது அதை நெரிக்காது நசிக்காதுன்றதுக்காக அந்த கோலா போத்தில் இதுக்குள்ள சுத்தி போட்டு கட்டி போட்டு கொண்டு வரார்.
ஓ. ம். ஓ. ம். ம்.
அப்படி அவர் நிறைய கண்டுகளை கொண்டு வந்து இங்க உருவாக்கி இருக்கிறார். மற்றது இங்க முறையில நான் இன்னொரு தவிர அந்த மின்சுகளை கொண்டு வரைக்குள்ளே எனக்கு ஒரு அண்ணா என்ன செய்தார், வாழை இலையை எடுத்து வாழை இலையாலேயே அதை சுத்தி போட்டு எனக்கு இதை இப்படி கொண்டு போங்கன்னுட்டு அதுக்கு மேலே அந்த இங்க லப்புன்னு சொல்லப்படுற துணி இருக்குத்தானே அதால சுத்தி கட்டி போட்டு தந்தார்.
ம். ஓ.
நீங்க வீட்டை கொண்டு போக மட்டும் இது காயாது, ஈரலிப்பா வச்சிருக்கு, நசிக்காதுண்டு அப்படி பக்குவமா தந்தார். அப்ப நீங்கள் அங்க இருந்து வர்றேன்னு சொன்னா அந்த வாழை இலையை எடுத்துக்கொண்டால் வாழை இலைக்குள்ள சுத்தி போட்டு அந்த கண்ட வாழை இலையால சுத்தி போட்டு கோலா இதுக்குள்ள வச்சோ அல்லது பொழுத்தினால இல்ல நியூஸ் பேப்பரால சுத்தி ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துடுறேன்டா அந்த முறையில நீங்கள் இந்த கண்டை கொண்டு வந்து சேர்க்கலாம்.
ம். வந்து
எனக்கு தெரியல பெரிய கண்டன்னு சொன்னா எப்படி கொண்டு வருவினம்ன்ட்டு நான் அவர்களை இன்னும் சந்திக்கல. அதாவது ஓரளவு லக்கேஜில போடக்கூடிய சின்ன கண்டா கொண்டு வர்றேன்னு சொன்னா இந்த முறையில நீங்க கொண்டு வரலாம். அடுத்தது இதை பராமரிக்க வேணும் என்று சொல்லி சொன்னாக்கா எவ்வளவு கவனம் வேணும்?
கவனம்னு சொன்னா ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. அந்த குருண பிளான்சன் மண் தான் போட்டு தண்ணி சம்மருக்கு நல்லா தண்ணி ஊற்றுவோம். விண்டருக்கு தண்ணி குறைவு. மற்ற பசலைகள் எல்லாம் ஒன்றும் போடுற இல்லை, ஒன்றுமே போடுற இல்லை.
தண்ணி இதுக்குள்ள பசலை போடுற இல்ல, பசலை போடுற இல்ல, மண் மட்டும் ஒவ்வொரு சமருக்கும் மாத்தி கொள்ளுவீங்க.
மாத்துறது மாத்துறது.
அந்த குரீன பிளான்ஸ் அதாவது பச்சை மரங்களுக்கண்டு புரிம்பா விற்கப்படுற அந்த கொம்போஸ்ட் மண்ணுன்னு சொல்லி அந்த மண்ணைத்தான் ஒவ்வொரு சமருக்கும் பாவிக்கிறா. மற்றபடி விசேஷமா ஒன்றும் இல்லை. அப்ப நீங்க அந்த தண்ணி இதுக்கும் இதுக்குள்ள கீழே ஊத்துவீங்களா?
விண்டருக்கு கீழே தான் ஊற்றுவோம்.
விண்டருக்கு கீழே, இதுக்குள்ளுக்கே ஒரு நாளும் ஊத்த மாட்டீங்க, ஒரு நாளும் ஊத்த மாட்டீங்க.
ஊற்ற மாட்டோம். ம்.
ஓகே, அது மண் சட்டியாயும் இருக்கு கீழே. அப்போ ஒரு துவாரமா இருக்காக்கா?
இல்லை இல்லை, ரெண்டு மூணு இருக்கு அப்படி சுற்றி.
2-3 துவாரம் இருக்கு.
ம் ம்.
அப்ப 2-3 துவாரம் இதுக்குள்ள ஊத்தி விடுவீங்க. இது நல்லா வத்தி போக இது வாடுறதை கண்டுட்டு அப்புறம் திரும்பவும் தண்ணி ஊத்துவீங்க.
ஓ. திரும்பவும் ஊத்துறது.
நல்லதா போச்சு. உண்மையில நீங்க பிளாஸ்டிக் சாடிகளா இருந்தான்னு சொன்னால் அதுக்குள்ளேயே ஊத்துவீங்க, அதுக்குள்ளேயே தண்ணி நிற்கும். அதாலதான் அது பழுதாகிறது அழுகிற தன்மைன்னு நினைக்கிறேன். இப்படி மண் சாடி என்று சொன்னா அது கணக்காத வச்சிருக்குது. நீங்கள் கீழ் இதுக்குள்ள தண்ணியை ஊத்தி விடலாம். விண்டர் நேரத்துக்கு ஒரு நாளும் மேலுக்குள்ள தண்ணி ஊத்தாதெங்கோ. விண்டருக்கு பாதுகாக்கிற பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கு. எங்கட வீட்டுல நிலத்தில போர்டுல ஹீட்டர் இருக்கிறபடிக்கினாலே அந்த தாவரங்களை உயர்த்தி வைக்க வேண்டி இருக்கு.
ஓகே.
அப்ப அப்படி என்றைக்குள்ள இந்த இப்படியானதை வச்சு இதுக்குள்ள தண்ணி ஊத்தி விட்டா பாதுகாப்பாக இருக்கும். இதை விட நீங்கள் இது கூடுதலா பறிச்சு எடுத்துக்கொள்ளுவீங்களா அல்லது எந்த அளவில் இதுல இருந்து இலைகள் எடுக்கிறீங்க அல்லது அதுல இருந்து ஒடிக்க மனமே வராதா?
ஆனால்
இருக்கட்டும் வந்து
மனம் வராதுதான். ஆனால் இருந்தாலும் அந்த தேவைக்கே எடுக்கிறது அப்படி.
இட சுகம் தேவைக்கு எடுத்துக்கொள்ளுவீங்க.
அஹ்
அப்ப இதுல இருந்து கண்டு வந்திருக்காக்கா? இப்படி நீங்க 5 வருஷம் மட்டும் சொல்றீங்க, பக்கத்துல நிக்கிறது கண்டா அதை தனிமைப்படுத்தலாமா?
ஓ, வந்துருக்கு வந்துருக்கு. நான் வேறு ஆட்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஆனால் கொடுத்த இடத்துல அது பெருசாக சரி வேற இல்லை. ம்.
அது சில வேளையில அதை பாதுகாக்கிற முறைதான் பிழைச்சதோ தெரியான்ட்டு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் மேலே நாங்கள் வெட்டி விடுறது.
மேல வெட்டுற நீங்க.
ஓ, 2 முறை வெட்டி விட்டாச்சு. அதோட வெட்டி தான் அந்த கொப்பு தனியாக வந்தது.
இங்க நீங்க இந்த அளவிலே அதை அப்படியே வெட்டி இருக்கிறீங்க.
ஓ ஓ அந்த அதுவும்
ம்.
இது வெட்டி இங்க கட்டு வச்சு வச்சு வருது.
மற்றது வெட்டி தான் அப்படி வந்தது. ஓ.
அப்ப இவ்வளவு தூரம் அடி மொத்திச்சபடியினால பயப்படாம மேல வெட்டுறீங்க.
ம்.
அப்ப இதை கூடவே இன்னொருக்கா வெட்டி விட்டா இங்க இங்க வரும்.
வெட்டி விடலாம். ம்.
இப்ப எப்ப இது வெட்டுவீங்க? இந்த வெட்டி வார மாதம் வெளியில.
6 மாதம் அப்படித்தான் வெட்டுவோம். வெளியில வைக்கல தான் வெட்டுவோம்.
ஓகே. இப்ப வார மாதம் 4ஆம் மாதம் வெளியில வைப்பீங்களாக்கா?
ம்.
பால்கனி கண்டபடியா வைக்கிறீங்க.
ஓ,
ஓகே. என்னடா 4ஆம் மாதமும் சில வேளையிலே அந்த இடசுகம் ஒரு கடும் குளிரொன்று வர்றதல்லோ, அதை பார்த்து உள்ளுக்கு எடுத்துட்டு அப்புறம் 5ஆம் மாதத்துல இருந்து தொடர்ந்து வெளியில வச்சிடுவீங்க.
குளிர் வரும். அப்ப உள்ளுக்கு எடுத்துருவோம். தொடர்ந்து.
அப்பதான் வெட்டுவீங்க. நார்மலாகவே இங்க ஜெர்மனியில வாழ்ற நீங்களா இருந்தால், அதை குளிர் நாட்டிலேயே பொதுவாக வாழ்றதா இருந்தா நீங்க இந்த மரங்கள் வெட்டுறது 4ஆம் மாதத்துக்கு முன்னமே, அதாவது 2ஆம் 3ஆம் மாதமே வெட்டிடுறது. இப்படி பயிர்கள் சம்பந்தப்பட்டதுன்னா நீங்க வெளியில கொண்டு போய்க்கலே அக்கா வெட்டுறதுன்னு சொல்லி இருந்தா ஓகே. இங்க 4ஆம் மாதத்துக்கு பிறகு 4ஆம் மாதம் வெட்டக்கூடாதுன்றது காரணம் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இல்லை. ஏன்னா இங்க குருவியல் இதுகள் வந்து கூடு கட்டுறதுகள் எல்லாம் அந்த மாதத்துல தொடங்குறபடினாலே அதுக்கு முன்னமே வெட்ட சொல்லினோம்.
ம்.
என்று சொன்னா நீங்க அதுக்கு அப்புறம் வெட்டுறதா இருந்தா அதுகளுக்கு தடையா இருக்கிற மாதிரி நாங்கள் இருக்கேன்னு சொல்லி இங்கத்த சட்டத்திலேயே இருக்கு. நார்மலா வேலி வைக்கிறவை எல்லாம் இருக்கு தானே, வேலிகள் மர இதுகள்ல அதெல்லாம் 2ஆம் 3ஆம் மாதமே வெட்டிடுவினோம்.
அது வந்து இப்ப என்னடா அந்த அந்த சட்டால வந்து இந்த ரோட்டு கரையில இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டுவாங்களே இந்த சம்மர் வாரதுக்கு முதல்.
4ஆம் மாதம் ஓ ஓ ஓ
அப்ப அந்த டைம் பார்த்து தான் நான் அந்த ரோசா மரத்தை எல்லாம் வெட்டுறது.
ஓகே.
ம்.
அது இனி இப்போ இந்த வெயில் வருதுன்றோன்னு ஒவ்வொரு இடமா 4ஆம் மாதம் எல்லா இடம் வெட்டுவினம்.
ம். ம்.
ஆனா அந்த மரங்கள் அதுக்கு முன்னமாயே வெட்டிடுவினம்.
ம்.
என்றால் குருவிகளோ பறவைகளோ கூடு கட்டி அந்த அது இனம்பெருக்கம் செய்கிறதுக்கு அதுகளை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணுமன்றதுக்காக வெட்டிவினம்.
ஓ. ம்.
இப்ப நீங்க ரோசா தடி வெட்டுறதோ அல்லது பழ மரங்கள் வெட்டுறதோ இப்பவே வெட்டிடணும். ஏன்னு சொன்னா அந்த குருத்துகள் வர்ற ஆரம்பிக்கிற டைமுக்கு இடையிலேயே அதை வெட்டிட்டால் பிறகு அது சடைச்சி இதண்டு வந்தால் அதுக்குள்ள குருவியல் அவர்கள் அதுகளுக்கு வளர்க்க கூடு கட்ட இதன்றதுக்காக.
ம். கூடு
அப்ப இங்கத்தே அரசாங்கமே அந்த இப்ப வெட்டோணுமன்றது சட்டத்திலேயே இருக்குது. இதண்டு உண்மையிலேயே ஒவ்வொரு நீங்கள் வீடியோவை பார்க்கும்போது ஒவ்வொரு வீடு சென்றும் போது நான் இப்படி இந்த காணொலிகளை எடுக்கும் போது உண்மையிலேயே எனக்குமே நானே நிறைய கற்றுக்கொள்கிறேன். இப்ப இந்த கீழே மட்டும்தான் நீங்க தண்ணி ஊத்தி இவ்வளவு தூரத்துல வச்சிருக்கிறீங்கள் என்று சொல்லிக்கிய உண்மையில நம்பக்கூடியதா இருக்கு. மற்றது இந்த மண் எந்த மண்ணு எந்த காலத்துல போடுறது, ஒரு மரம் முளைக்கேக்கில்ல மரத்தை உருவாக்கேக்கில்ல போடுற மண் பசல மண் வேற, பச்சை மரமா வளர்ந்தா போல மாத்துறதுக்கு பாவிக்கிற மண் வேறு என்றதும் மக்களுக்கு இந்த தகவலும் உங்களுக்கு கிடைத்திருக்கும், உதவியா இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
வளர்ந்தா வேற. ம். வேற.
இதை தொடர்ந்து நாங்கள் மாங்கண்டு கூட இங்கே பெரிய கண்டா வச்சிருக்கிறோம் அண்ணாக்காவே.
ம்.
இவ்வளவு உண்மையில பொறுமை வேணும். மற்றது இதுக்குரிய பக்குவம், அது எந்த அளவில், மற்றது கண்டபடி கைமுட்டி கண்டபடி எல்லாரும் அழியாத மாதிரி அந்த பக்குவங்களும் கவனமும் வேணும். அந்த பக்குவம் இந்த வீட்டு அக்கா மட்டும்தான் அதுல கண்ணோட்டமாக அதை கவனிச்சு கொண்டு வர்றா. பாப்போம் அடுத்து அந்த மாங்கண்டு எப்படி இருக்கின்றது, எந்த அளவுல எவ்வளவு பக்குவமா வச்சிருக்கிறா என்றதை பார்ப்போம். மாங்கண்டு நீங்கள் அக்கா இங்க கொட்டை போட்டு உருவாக்கினீங்களா அல்லது அதுக்கும் இப்படித்தான் கொண்டு வந்தீங்களா?
இல்ல, இங்க அந்த சும்மா சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை போட்டா அது அப்படி வளர்ந்து வரும்.
மாங்கண்டு நீங்கள் அங்க இருந்து இலங்கையிலிருந்து தான் இறக்குமதி செய்ய வேணும் என்று இல்லை, இங்க கொட்டையை
இல்ல.
ம்.
யா.
போட்டாலே நீங்கள் கொட்டையில முளைச்ச மாங்கண்டா இதென்று சொல்லி நீங்க எதிர்பார்ப்பீங்க. இப்ப பார்த்து கொண்டு இருப்பீங்க அந்த மாங்கண்டு எவ்வளவு தூரத்துல வளர்ந்திருக்குது, அந்த இலியல் எல்லாம் இன்னமும் அதை பச்சிலையாகவே இருக்குது. மற்றது சாடியுமே அளவாகத்தான் அதை வச்சிருக்கின்றீர்கள்.
ம்.
அதுவும் இடக்கிட வெட்டி விடுவீங்களா?
இல்ல இல்ல, வெட்ட இல்லை.
மாங்கண்டு வெட்டுற இல்லை, இன்னும் வெட்ட இல்லை, வளர்ந்தபடி இருக்குது.
இன்னுமே வெட்ட இல்லை, அப்படியே வளர்ந்தது
ஆனா அதுல கட்டுகளும் வச்சிருக்காக்கா.
வச்சிருக்கோ.
அது எத்தனை வருஷம் கண்டா இருக்கும்?
இது போன வருஷம் தான்.
போன வருஷம், ஒரு வருஷம் தான் இந்த
போன வருஷம் தான். ஒரு வருஷம் தான்.
ம்.
கண்டு.
யா யா, இது ஒரு வருஷம் போன சம்மரோட வந்ததுதான்.
உண்மையா?
அதுக்கு
ஒரு வருஷம் சொல்றீங்க. நான் இந்த கறிவேப்பிலை 5 வருஷம், இது 2 வருஷம் வண்டேங்க, 3 வருஷம் வண்டேங்களே, அது ஜோசிச்சேன் எனக்கு 5 வருஷமா இருக்குமோ. ஆனா இப்பவும் அந்த இலை வந்து கொண்டு இருக்குது. குருத்தில தலைவிட்டு
வந்து குருத்து வந்து கொண்டு இருக்கு.
ம்.
குருத்தில வெயில் இருக்கிறபடிக்கினாலே அப்படியே.
விண்டருக்கு இதாக இருந்தது.
அதுக்கும் இத ஏதாவது தனிப்பட்ட மருந்தா பொதுவான இது
இல்ல இல்ல, இதே தான் எல்லாத்துக்கும் ஒரே தானே, இதுக்கு மட்டும் தனிப்பட்ட இல்லை.
ம்.
அந்த மண் அந்த கொம்போஸ்ட் அந்த இதுதான் பாவிக்கிறீங்க.
ஓ ஓ, ஆனா அந்த மண் விலையும் கூட.
விலை கூட.
ம்.
ம்.
என்ன விலையாக்கா அது? எத்தனை கிலோ என்ன விலை?
இப்ப வந்து இது வந்து இப்ப இந்த பேக் வந்து 14.99, 4.99, 15,
14.99, 15 யூரோ.
ம்.
15 யூரோ. அது எவ்வளவு அளவை கொண்டிருக்குது?
10 கிலோ.
10 கிலோ 15 யூரோக்கு அந்த மண் இருக்குது.
ம்.
கொஞ்சம் விலையான மண் தான் அக்காவே சொல்றா.
ம்.
ம்.
ஆனால் இதுக்கண்டு பாவிக்கிறபடிக்கினாலே அது ஒரு பெரிய அது இப்படி பார்க்க ஒரு பெரிய காசா
ம்.
ம்.
விலையா இருந்தாலும் இதை பார்க்க அது பெருசா அளவில் உங்களுக்கு தோண இல்லை.
பெருசா
அதுக்கும் தண்ணி இதே மாதிரி இன்னத்தெல்லாம் விடுறீங்க.
எல்லாமே எல்லாத்துக்கும்
அது ஜன்னல் தட்டோட வச்சிருக்கிறீங்க, சூரியன் அந்த மாதிரி படுது. நான் நினைக்கிறேன் இன்னும் கெட்டு விட்டு ஒரு வருஷம் நல்லா வளரும்.
இனி இந்த சம்மருக்கு வளரும் நல்லா. இனி
ம்.
அப்ப இது நீங்க பாவனைக்கு இந்த வாசல்ல இது கட்டுவினமெல்ல தோரணமா அந்த அப்படி
தோரணம் மாவில
ஆக்களுக்கும் கொடுக்குறேன்.
ஆகல நீங்க
ஆ
ஓ கொடுக்குறது. இப்போ இது இப்போ இந்த போன சாமத்திய வீடு ஒரு துவச வீடு எல்லாத்துக்கும் இல்லை போனது இது.
சாமத்தியம். ம்.
அது ஐயர் கேப்பினம், இத்தனை மாவில வையுங்கோ, இத்தனை வெத்தில வையுங்கோ,
ஓ
ஆ.
இத்தனை இல வையுங்கோண்டு வினம். அப்ப அவ வந்து கேப்பினம் இது
ம்.
இதுல தெரிஞ்சாக்கள் கேட்டா கொடுக்குறதுதானே எல்லாம்.
மட்டும் அவன் கொடுக்குற மட்டும்.
தெரிஞ்சவ சொந்த பந்தங்கள் கொடுப்பீங்க.
ம்.
ஓகே. அப்ப கொட்டை போட்டு இப்ப என்ன இனமண்டு தெரியுமா? இது தெரியாது.
இது தெரியாது.
அதை எடுத்து நீங்க மல்லிகை கண்டு வச்சிருக்கிறீங்க. மாங்கண்டு ஒரு வருஷம் ஓகே, நம்ப முடியாத, ஆனா நம்பித்தான் ஆக வேண்டாம்.
ம்.
அது இங்கேயே கொட்டை என்று சொல்லி போட்டு
ஓ
ம்.
சொன்னீங்க. மல்லிகை கண்டு கொடி மல்லிகை வச்சிருக்கிறீர்கள்.
இது வந்து இது குண்டு மல்லியா, இது கொடி மல்லியா, இது இங்க வேண்டினது.
ஊர் மல்லி. ஓ ஓ ஓ மல்லிகை இங்க வாங்குற மல்லிகையும் இருக்குது. அது அந்த முல்லை மாதிரி இருக்கு இல்லையாக்கா?
முல்லை தான், முல்லை தான்.
முல்லை, அதாவது ஊசி முல்லை என்று சொல்லி நம்ம வெள்ளை பூவா ஊசி முல்லை என்று மெல்லிய பூவா இருக்கும்.
ஓ மல்லிகைப்பூ
அது இங்க வந்து இவ்வளவு நீங்க கம்பி இதுக்கண்டு வாங்கி அதை வச்சிருக்கின்றீங்க. உண்மையிலே அழகா இருக்குது. மற்றது கொடி மல்லிகை ஊரான் என்று சொல்லி அது ஊர்ல இருந்து கொண்டு
ஊர்ல இருந்து
ம்.
வரப்பட்டது. பக்குவமா கொண்டு வந்து சேர்த்து
ம்.
சேர்த்தாரு.
இதன்னுட்டீங்க. பூக்குதா அக்கா ஒரு சமரம்
நிறைய நிறைய பூக்கள்.
நிறைய நிறைய பூக்கும்.
சின்ன மரமா இருந்தாலும் மரத்தை இலையை விட பூ நிறைய இருக்கும்.
பூ கூட.
ம்.
அப்ப அந்த இங்க இருக்கல, அப்ப காய்க்கிற நேரத்துக்கு புரிம்பா ஒரு உரம் போடினமெல்லாம் இங்க அதை எப்பவாவது ஜூஸ் பண்ணி இருக்கிறீங்க?
அப்படி ஒரு மரத்துக்கும் ஒரு பசலையும் போட்டது இல்லை.
அதுக்கும் பூக்குறது கொண்டொன்றும் போட
இல்லை இல்லை
ம்.
இல்லை.
ஒன்றுமே போடுறே இல்லை.
அப்ப அதுவுமே இந்த சமருக்கு, அதாவது இப்ப நாங்க 3வது மாதம் முதல் கிழமை தான் அக்காவை சந்திக்கிறேன். சமருக்கு நான் வந்து பார்க்க போறேன். என்னன்னு சொன்னா அக்கா சொன்னா மரத்தை மூடி அந்த பூ இருக்குதாமன்னு சொல்லி எந்த வித்தியாசமா அந்த மருந்து விடுற இல்லையென்று சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஆனால் நான் அக்கா ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு போகல. நான் இந்த சாடி தான் மண் சாடி இதுக்கு கூடிய உதவி செய்யுதுன்றதை விளங்கி கொண்டுட்டேன். அப்ப உங்களுக்கும் விளங்குது.
ம்.
நீங்க மண் எங்க வாங்கினீங்களாக்கா இப்படியான சாடியை?
இதுவும் ஓவியெல்லாம்
கோவில்.
ஓபிதான் வாங்குறீங்க.
வாங்குறது.
ஓகே. கிட்டத்தட்ட பெரிய விலையா? இல்ல,
மண் சட்டி விலை தான்,
விலை.
மண் சட்டி விலை
ம்.
பிளாஸ்டிக் மலிவு, இது விலை.
அது கொஞ்சம் மலிவு, இது கொஞ்சம் விலை.
விலை ஒவ்வொன்றுக்கும் மண் சாடி வச்சு
ம்.
ம்.
போடுறீங்க. அன்பர்களே, நீங்க பசல மண் வாங்குற மாதிரி மண் சாடியையும் வெளியே பாராமல் வாங்கி அதுல வையுங்கோ.
ம்.
நானே அடுத்தபடி அதைத்தான் செய்ய போறேன். உண்மையிலே எனக்கு ஊர்ல விவசாயம் செய்ய தெரியும், சேர்ந்து குடும்பத்தோடு ஒத்துழைச்ச ஒரு ஆள் என்று நான் உண்மையில இதை சொல்லிக் கொள்றதுல பெருமைப்படுறேன்.
ம்.
ஏன்னா அம்மா அப்பாவே பழக்கல.
ம்.
அந்த நேரம் எனக்கு கஷ்டமா இருந்தது. தண்ணி ஊத்த சொல்லினோம், புல்லு புடுங்க சொல்லினோம், மிளகா பழம் அது அங்கத்தை வைக்கைக்கு வேர்த்து
ம்.
வேர்த்து
கொட்டுமாக்கா.
ம்.
மிளகா பழம் புடுங்கும் கொண்டு பின்னர 3-4 மணிக்கு விடுவினோம். அப்பவே ஊ கொண்டு இருக்கும், அதுக்குள்ளால அஞ்சு கொண்டு திரிவோம். அப்படியெல்லாம் வேலை செய்தது. ஆனா இங்க இப்படி வரைக்கும் நிறைய விஷயம் புதுக்க புதுக்க, அதாவது குளிர் நாட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நாங்க மாறிக்கொள்ள வேணும், எப்படி பயிர் வைக்கலாம், தோட்டம் இல்லையென்று நிறைய பேர் கவலைப்பட்டிருக்கணும். என்னோட தோட்டம் இல்லை, நாங்க செய்ய பால்கனி உள்ளாக்கள் சோழியா வச்சிருப்பினா அதை கூடவே நான் இன்னொரு காணொலியில உங்களுக்கு காட்டுவேன்.
ம்.
ஒரு சின்ன பால்கனியா இருந்தால் நீங்க நிறைய வைக்கலாம். இது இவர்கள் பால்கனி இல்லை, வீட்டுக்குள்ளேயே இப்படி வேப்ப மரம், கறிவேப்பிலை, ஊசி முல்லை, கொடி மல்லிகை, கற்பூரவள்ளி, மாமரம், கத்தாழை, மற்றது மணிப்பிளான்.
ம்.
அடுத்தது இந்த மணிப்பிளானி அக்கா, மற்றது இன்னொரு வீட்டுல நான் சந்திரா அக்கா விட்ட மூலிகை தோட்டத்தோட சம்பந்தப்பட்டது.
பார்த்தேன் நான்.
படியில 2-3 சாடிக்குள்ள வச்சுட்டு அதையும் அலங்கரிச்சிருக்கிறான் அந்த மணிப்பிளான.
ம். ம்.
அது உண்மையில வடிவா இருக்கு.
வடிவு.
இடக்கிட குருவிகள் நிக்கிற மாதிரி. அது இந்த என்னன்னு சொல்றது, ஒன்று வீட்டுக்குள்ள இது வைக்கிறதால, இந்த பச்சை மரங்களை வைக்கிறதால நீங்க என்ன நோக்கத்தோட வச்சிருக்கிறீங்க அல்லது என்ன பயன் அடைஞ்சிருக்கிறீங்க?
பயன் என்று சொன்னால் இப்ப இந்த வேப்பம் மரம் என்று சொன்னால் எங்களுக்கு இந்த வேப்பம் இலைக்க முக்கியம். என்ன இது ஒரு
வேப்ப மரம் முக்கியம் உண்மையில,
ம்.
மருந்துகளுக்கு அது தேவைண்டா
மருத்துவம், சுவாத்தியம், ஓ
ம்.
கிடைக்காத எங்களுக்கு கற்பூரவள்ளியும் அப்படி.
கற்பூரம்,
மல்லிகை வந்து பூக்கள்
அது வாசம் உண்மையிலே ஒரு நறுமணம் உண்மைதான்.
ம். ம்.
இந்த ஏற்கனவே இங்கே இல்லை ஸ்ரீலங்காவிலையும் எனக்கு இதெல்லாம் பிடிச்சமான விஷயங்கள் தான் நாங்கள் செய்கிறது.
ஊர்லயே நீங்கள் அதுல ஈடுபாடு இருக்கு,
வீட்டில் தோட்டம் இருக்கு.
எங்களை விட்டு எல்லாரும் அப்படித்தான்.
தோட்டங்கள், வீட்டு இதுகளோட
ம்.
அந்த ஒரு ஆசை தான் இங்கேயும் அதை அப்படியே செய்கிறது செய்யும்.
சுவாத்தியங்கள். அப்ப இதை தனிய கோலுக்குள்ளதான் வைப்பீங்க, மற்ற இடங்கள்ல இல்ல.
ம். மற்ற
அது உங்களுக்கு வசதியா வெளிச்சம் சூரிய இதோட இருக்கிறபடியா அப்படியே வச்சிருக்கிறீங்க.
வெளிச்சம்.
ஒரு டிஸ்டர்பும் இல்லை அதால.
ம்.
ம்.
இல்லை இல்லை.
சுவாத்தியம் தான் கூட. நானும் மற்ற வெக்க நேரம் நல்ல கூலா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
கூலா இருக்கும்.
ம்.
என்ன அந்த மணிப்பிளானுக்கு நீங்க என்ன பாதுகாப்பு செய்றீங்களோ அதை எவ்வளவு காலமாக? ஏன்னா ஒரு அன்பர் கேட்டிருந்தார், மணிப்பிளான் எப்படி உருவாக்குறீங்கள், எவ்வளவு ஈஸி. ஆனா என்ன பொறுத்தவரையில நான் நினைக்கிறேன், இப்ப கறிவேப்பிலையோ வேப்பங்கண்டு பெரிய பெரிய கஷ்டம் அதை பாதுகாக்கிறது. மணிப்பிளான் ஒரு சொல்லி ஒரு தூசு மாதிரி அந்த இலகு அதை உருவாக்குறது.
இல்லை
சின்ன சின்ன கட்டுகளா வெட்டி தண்ணிக்குள்ள வச்சு உருவாக்கலாம் இல்லையா?
அது அப்படியெல்லாம் நான் செய்யலை. சொன்னா இது இப்போ ஒரு 15-20 வருஷமா இருக்கு என்னட்ட. ஓ
15-20 வருஷமா மணிப்பிளான்.
ம்.
ஏன்னு சொன்னா நாங்கள் அங்கே முதல்ல இருந்த வீட்டுல இருந்தே நாங்கள் வரைக்குள்ள அப்படியே கொண்டு வந்து வச்சது.
கொண்டு வந்தேன்.
இந்த பின்ன நிறைய இலைகள் கொட்டிட்டுது.
அது நீங்க புனைச்சு விட்ட மாதிரி கயிறு திரிச்ச மாதிரி கம்பியில விட்டுருக்குறீங்க சுத்தி சுத்தி.
அந்த கம்பியில விட்டுருக்கேன். மேல படர விட கஷ்டம் தானே.
ஓ ஓ ஓ இப்ப ஒரு சிலரக்கா அந்த வீட்டுக்குள்ள மேல 4 பக்கமும் அப்படியே கயிறு ஆணி அடிச்சு இதண்டுட்டு பச்சிலியா கிடக்கு.
ம்.
நான் நேற்று முந்த நாள் போட்ட அது விருப்பம் இல்லை,
ஓ தெரியும் எனக்கு. ஆனால் எனக்கு அது விருப்பமே இல்லை.
டஸ்ட்டு.
டஸ்ட் உண்மைதான்,
ம்.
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 அதண்டா உண்மை. ஆனா ஒரு சில வீட்டுலயே அப்படியே நல்ல கண்ணை வீட்டை போனோடனே அது ஒரு பூங்காக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குது.
வடிவா இருக்கும். இப்ப இதையும் சமருக்கு அந்த இல்லாத தண்டெல்லாம் வெட்டி எடுத்துருவேன்.
இப்போ அடுத்த எல்லாம் இலை இல்லாத வெட்டி குறைச்சிட்டு
விட்டா புது தளிர் வரும்.
இது நல்லா இருக்கும்.
அப்புறம் புது இது தளிர் வரும். ஓகே. இப்போ நீங்கள் கேட்குறவர்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் இது ஈஸின்னு நினைக்கிறேன். ஒரு தண்ணிக்குள்ளே வச்சுதண்டா அப்படியே வரும்.
ம். ஓ.
மற்றது இதே ஒரு என்னென்னு சொல்றது சொல்லிவினம், இதை வளர்த்தால் படவிடாமல் வளர்க்க வேணும், நல்ல செழிப்பாக கவனிக்கணுமன்றது. அதை பற்றி உங்களோட நம்பிக்கை என்ன?
ம்.
அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா?
எனக்கு அந்த நம்பிக்கை என்று சொல்லியில அப்படித்தான்
ஏன்னா காசு வருமா மணி பிளான் வச்சிருந்தா உங்களுக்கு வந்த இது இருக்குதா?
இல்ல, எல்லாரும் சொல்றது இந்த மணி பிளான்ட். ஆனா வந்து இந்த சளைச்சு வளர இல்லை அப்படித்தான் சொல்றது.
என்ன ஆனால் ஒரு இது இல்லாமல் ஒரு திருப்தியாக இருக்கும்.
ஆனா வந்து
ஒரு திருப்தி ஒன்று இருக்குது என்ன?
ம்.
இல்ல நான் அதைத்தான் கஷ்டம் இல்லாம அதுல நம்பி
ஒரு கஷ்டம் இல்லாமல் ஒரு
ஆனா அந்த அதுல இந்த இலையில எல்லாம் நல்ல பெரிய இலையா தான் வரும் அது இந்த.
அதே ஒரு வடிவா இருக்கு. இல்ல நான் இப்ப சில பேர் ஒரு கொஞ்ச காலம் இல்ல சின்ன சின்ன இலையா இருக்கு.
ம்.
இங்க உங்கள்ட்ட நல்ல பெரிய இலை, ஊர்ல
ம்.
இது கடை
காகத்துக்கு ஆரம்பிலையில சோறு வைப்பினமே அந்த இலைன்ற பெருப்பளவுக்கு இருக்குது இங்க.
சோறு வை. ம். அந்த அதான்
இதுண்டு என்னத்துக்கும் ஜூஸ் பண்றீங்களா அந்த இலைய?
இல்ல ஒன்றுக்கும் இல்லை,
இல்லை.
அது ஒரு வீட்டுக்கு ஒரு சிறப்பு, ஒரு செழிப்பண்டு வச்சிருக்கிறீங்க.
வடிவா இருக்கட்டும் இருக்கிறது. ம். ஓ.
ம்.
அப்ப அதோட நீங்கள் வைக்காத அன்பர்கள் உங்களுக்கு மணிப்பழம் கண்டு வேணும் என்று சொன்னால் நான் இயன்ற அளவு வாரிட்டு எடுக்கலுமோ எடுத்து உருவாக்கி நான் அதை ஏனெண்டா இலகு அது தண்ணிக்குள்ள வெட்டி வைக்க வரும், அப்படி உருவாக்கி எடுத்து தருவேன். யாரும் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் அப்படி செய்கிறேன். மட்டும்படி இந்த கத்தாழை இருக்கக்கா, இது இங்கத்தே கத்தாழையா ஊர் கத்தாழையா?
ம். இங்க கத்தாழ.
இங்கத்தே கத்தாழை. இது என்னத்துக்கு நீங்க அந்த மருந்தா பாவிக்கிறீங்களா? இது ஒரு மருத்துவ குணத்தோட சம்பந்தம்
ஓ, மருந்தா பாவிக்கிறதா நான் இது வரைக்கும் பாவிக்கல. நான் எங்களுக்கு பக்கத்துல தெரிஞ்சவைக்கு கொடுத்துருக்குறேன், தேவைக்கு கேட்டு கொடுத்துருக்கேன்.
தேவைக்கு கேட்டு கொடுத்துருக்குறீங்க.
கொடுத்துருக்கேன்.
அதை அப்ப ஒரு மருத்துவ குணத்துக்கண்டு தான் பாவிச்சிருக்கணும்.
ஓ, பாவிக்கிறேன்.
அது நல்ல சமர் நேரம், அது நல்ல குளிர்ச்சியா இருக்கும். அதை ஜூஸா குடிக்கணும் கரைச்சு.
ஓ, ஜூஸா குடிக்கணும். நாங்கள் இது வரைக்கும்
மற்றது அதுல இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கிரீம்கள் இருக்கு தானே அக்கா, அந்த கிரீம் கூடவே அதுல செய்து வருகுதுன்னு சொல்லி கத்தாழை படமே போட்டிருக்கோம்.
கிரீம்கள் இருக்கு. ம். கத்தாழ. ம்.
அதுண்டு இதுல குட்டிகள் எல்லாம் நிறைய வருமல்லாக்கா இல்லையா?
ஓ, வரும் வரும் வரும்.
வரும்.
ம்.
மற்றது தமிழ் கடையில பார்த்திருந்தா நிறைய இந்த தண்டுகள் எல்லாம் விற்கணும் பட்டி.
ஓ, பெரிய பெரிய தண்டுகளா விற்கிறதோ.
என்னத்துக்கா இருக்கும் அது அவ்வளவு தூரத்துக்கு விற்பனை
சில பேர் முகத்துக்கெல்லாம் பூசுறது பேசியல் அதற்கு பாவிக்கிறது நினைக்கிறேன்.
பாவிக்கிறோம். மோத்து பூசுறபடிக்கா அதுகளை வில்படுது.
ஓ.
ஆனா இஞ்சத்தி அந்த குட்டி தக்கா கத்தாழ கூடாதுன்னு சொல்லினோம்.
ம். ம்.
இது இப்படியானதுகள் உருவாக்கினா உண்மையில.
இது நல்ல பெரிய. ம்.
மற்றது கண்ணூர் என்ற விஷயம் இது சம்பந்தப்பட்ட அறிஞீங்களா?
எனக்கு அது பெருசா நான் கண்ணூர் நாகதாளி அதுகள் வைக்கிறது.
அது நாகதாளி, நாகதாளி வைக்கிறது கண் திருஷ்டி என்று சொல்லி கத்தாழ மருத்துவ குணத்தோட சம்பந்தப்பட்டதுதான்.
ம். மருத்துவ குணம்.
மற்றது கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி நீங்க எப்படியான சளிகளுக்கு நல்ல சொல்லி
சளிகளுக்கு நல்ல, அதுவும் இப்போ கேட்குறவைக்கெல்லாம் கொடுக்குறது நான் நிறைய பேரை கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ. அதுவுமே இப்ப விண்டருக்கு கூட செழிப்பா நிக்குது.
ம்.
இப்ப கூடவே நான் இவரோட வரையக்குள்ள கதைச்சு கொண்டு வந்தேன். நான் சின்ன மண் சட்டிக்குள்ள வச்ச கற்பூரவள்ளி இப்ப 2-3 விண்டர் ஆச்சு, பெருசா பசலை கூடையில படவும் இல்லை, வாடவும் இல்லை.
ம். ம்.
ஆனால் சும்மா பிளாஸ்டிக் மற்ற அந்த கல்லு மாதிரி வச்சிருக்கிற இதுக்குள்ள அது பழுதாயிருக்குது, வாடி இருக்குது.
ம்.
அப்ப
இது வந்து பெருசா இருந்தது, படர்ந்து நல்லா நீட்டிதா.
ஃபுல்லாக பெருசாக இருந்தது.
போன சம்மரோட அந்த சட்டி மேலே வச்சிருந்தனா கீழே விழுந்து உடைஞ்சிட்டு, உடைஞ்சதோட அப்புறம் எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு அந்த அடி தண்டை மட்டும் வச்சு புது சட்டியில வச்சேன்.
வச்சிருக்கிறீங்க.
வீட்டுல வந்ததுதான் இது.
ம் ம்
விண்டருக்கு வந்ததான்.
ம்.
அப்ப அதுக்கும் ஒன்று உண்மையிலேயே எல்லா அன்பர்களுக்கும் இந்த ஒரு தகவல் கிடைச்சிருக்கும். நீங்கள் இப்ப வீட்டுக்கு சோவுக்கு என்று சொல்லி ஒரு கலர்ஃபுல்லா கல்லுகள்ல வாங்குறது அழகா இருக்கும். ஆனா நீங்க இந்த கண்டுகள் நீங்கள் சந்தோஷமா அது வளர வேணும். அதுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைச்சா தான் அது வளரும்.
ம்.
அப்படி வளரணும்னு சொன்னா இந்த மண் சட்டியை பாவியுங்கோ என்று சொல்லி இந்த காணொலிகள்ல இந்த தகவல் நான் உண்மையிலேயே எனக்குமே புதுசு, நானும் அதை தொடர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். நீங்களும் அந்த மண் சட்டிகள்ல இதுகளை வைத்து கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு ஏதாவது இதுகளில் கேள்வி இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதி கேட்கலாம். மற்றபடி இன்னுமே நான் அணுகிய அன்பர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட இப்படி இப்படி இருக்கின்றது. இன்னுமே நிறைய அன்பர்களை தேடி நான் திரிந்து கொண்டிருக்கின்றேன். வேறு தகவல்கள் கிடைக்கும் இடத்திலே நான் இந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுவேன். மிக்க நன்றி அண்ணா. இவ்வளவு நேரமும் எனக்காக, எங்களுக்காக அல்லது எங்க தமிழ் மக்களுக்காக இந்த காணொலியை எடுத்து செல்வதற்கு இப்படி உதவிகளை என்னோட சேர்ந்து புரிவதற்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி அக்கா.
என்ன?